நான் உங்க நாகராஜ். பேய், பிசாசு, ஏவல் இந்த மாதிரி கெட்ட சக்திகளை ரிசர்ச் பண்ணி சொல்லித்தர இன்ஸ்டிடியூட் தமிழ்நாட்டுல இருக்குன்னு எனக்கு ஒரு தகவல் கிடைச்சது. அங்க படிச்ச மாந்திரிக ஸ்டூடெண்ட் ஒருத்தர் மந்திரத்தால ஆட்டோ ஒன்ன எரிச்சிட்டாருன்னு எனக்கு ஒரு அதிரடி தகவல் கிடைச்சது. அந்த வினோத இடத்துக்கு தான் இப்ப நான் போயிட்டு இருக்கேன். குருவை மிஞ்சிய சிஷ்யர்கள் மாந்திரீகத்தால் ஆட்டோவை எரித்த விபரீதம்.
இப்போ நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது கண்ணதாசன் ஆவி. அவர் போய் நல்ல ம- மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டுட்டு வந்து நமக்கு சொல்லுவார்.
கண்ணதாசன் ஆவியை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக சொல்லும் வினோதம். மாந்திரீக பள்ளிக்கூடத்தில் நடக்கும் அதிரடிகள். இப்ப நான் திருப்பூர்ல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கதான் நான் தேடி போயிட்டு இருக்கிற மாந்திரிக குருகுலம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாந்திரிக இன்ஸ்டிடியூட்டை நடத்துறவர் பெயர் சலாவுதீன் அப்படின்னும் எனக்கு தகவல் கிடைச்சது. அவரை மீட் பண்ணத்தான் இப்ப நான் திருப்பூருக்கு வந்திருக்கேன். மாந்திரிக ஸ்கூல் நடக்கிற பகுதிக்கு வந்துட்டேன். இவர்தான் சலாவுதீன் அப்சர், மாந்திரிக பள்ளியை நடத்துற மாந்திரிக குரு. டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணி இருந்தாரு. அடிப்படையில இவர் ஒரு சித்த வைத்தியர். மாந்திரிகத்தை தன்னோட குரு கிட்ட முறைப்படி கத்துக்கிட்ட இவரு தான் கத்துக்கிட்ட விஷயங்களை எளிமையா எல்லாருக்கும் சொல்லித்தரதா சொல்றாரு.
நிறைய பேர் போலி மந்திரவாதிகள், போலி சாமியார்கள், போலி ஜோதிடர்கள் இருக்கின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்னென்னா அறியாதன் பொருட்டு செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து விளக்கமாக நம்ம சொல்லிக் கொடுக்கணும். கரெக்டான விஷயத்தை அவங்களுக்கு உண்மையான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும். அந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணுன்னாரு நானே இப்போ பட்ட இதுகளெல்லாம் அதெல்லாம் பிடிச்சி ஒரு ஈஸியான மெத்தடில் சித்தர்கள்ட்ட பேசுகிறது, ஆவிகள்கிட்ட பேசுகிறது, இப்போ பல இதுகளை எல்லா எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் மக்களை தெளிவடைஞ்சிக்கிற மாதிரி உண்மையான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறேனுங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீம் ஸ்ரீம் நமச்சிவாய திரிபுரேஸ்வரி தேவி தினகர நாயகி தீர்க்காயுசு உண்டாக சுவாக.
ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீம் ஸ்ரீம் நமச்சிவாய திரிபுர ஈஸ்வரி தேவி தினகரநாயகி தீர்க்காயுசு உண்டாக சுவாக.
ஓம் ஸ்ரீம் ரீம் காத்து ரட்சிக்க சுவாக.
ஓம் ஸ்ரீம் ரீம் காத்து ரட்சிக்க சுவாக.
நாற்பத்தெட்டு மணி நேரத்துல மந்திரங்களை கத்து கொடுத்து உங்களை ஒரு மந்திரவாதி ஆக்குறேன்னு அதிரடியா ஒரு பரபரப்பான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு இந்த ஹைடெக் மந்திரவாதி. இவர்கிட்ட மாந்திரிகத்தை கத்துக்க வரவங்க இவரை குருஜின்னு மரியாதையா கூப்பிடுறாங்க.
இங்க சில அழகான முரண்பாடுகளையும் நான் உணர்ந்தேன். இங்க வரவங்களுக்கு அம்மன், காளி இந்த மாதிரியான இந்து தெய்வங்களை தனக்குள்ள வரவழைச்சு அருள்வாக்கு சொல்ல வைக்கிற மாந்திரிகத்தை கத்துக் கொடுக்கும் சலாவுதீன் ஒரு முஸ்லிம். அதே மாதிரி சலாவுதீனை குருவா ஏத்துக்கிட்டு அவர்கிட்ட தீட்சை வாங்குற இந்து ஆன்மீகவாதிகளும் இங்க வராங்க. அதற்கான ஒரு உதாரணத்தை இங்க பார்த்தேன். இவரு குமாரசாமி அடிகளார். ஆரம்பத்துல இவருக்கு சலாவுதீன் மேல நம்பிக்கையே இல்லாம தான் இங்க வந்திருக்காரு. அப்புறமா இந்த ஸ்கூல்ல சேர்ந்து மாந்திரிகத்தை கத்துக்கிட்டு இருக்காரு. pillisooniyam எடுக்கிறது மாதிரியான ரொம்ப ரகசியமான மந்திரங்களை எல்லாம் சலாவுதீன் கிட்ட கத்துக்கிட்டு இப்போ பிரச்சனையை தீர்க்கும் மந்திரவாதி ஆயிட்டாரு.
நமக்கு நம்பிக்கையில முதல்ல இவர் மேல இங்க.
ம்.
ஆனா பயிற்சி எடுத்த பின்னால மிகப்பெரிய ஒரு குருஸ்தானத்துக்கு லாய்க்குங்கிறது நம்ம உறுதி பண்ணிட்டோம் உங்களுக்குங்க.
இப்போ குருஜி வந்து நீங்க அந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தீட்சை கொடுக்குறாரு, அது எதுக்காக அது?
தீட்சை வந்து அந்த அந்த வித்தையை பழிக்கிறதுக்காக தரக்கூடியவங்க. நம்ம நம்ம சமயத்தில் வந்தவங்களுக்கு குரு யார் வித்தையை சொல்லி தர்றாங்களோ அவங்க தீட்சை கொடுத்தா தான் பழிக்குங்கிறதுக்காக இருக்குங்க தீட்சை தர்றாங்க உங்களுக்கு.
நான் அங்க போயிருந்த சமயம் காலேஜில் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய புத்தகங்களை வச்சு பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. மாந்திரீகத்துல பல வகைகள் இருக்கு. பேயோட்டுவது, pillisooniyam வைப்பது, எடுப்பது, ஏவல், செய்வினை கோளாறுகளை நிவர்த்தி செய்வது, இப்படி நிறைய பிரிவுகள் இருக்கு. இதுக்கெல்லாம் தனித்தனியான மந்திர உபயோகங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதையெல்லாம் தனித்தனி பாட புத்தகங்களா வடிவமைச்சு எல்லாருக்கும் புரியற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறதா சொல்றாரு சலாவுதீன்.
இந்த மந்திரங்கள் சொல்றீங்கல்ல, உங்க கிளாஸஸ் எடுக்கிறீங்க, தியரி கிளாஸ் வந்து எடுத்துறீங்க.
எடுக்கும்.
நான் இப்போ காலையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தீங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு புக்கு கொடுத்துருக்கீங்க.
ம்
அந்த தியரியில் என்ன இருக்குது, அந்த மந்திரங்கள்லாம் எங்கேருந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இது எல்லாமே குரு மூலியமாக பட்டது தாங்க. எனக்கு மோகன் செட்டியார் கொடுத்து, அவருக்கு சாது சொடலைமுத்து பிள்ளைங்கிற ஒரு அவர் குரு கொடுத்து, இப்படி ஒவ்வொருத்தரும் குரு குரு மூலியமாக கொடுத்தது. இது பாரம்பரியமாக வரக்கூடியது.
இந்த தியரியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது?
தேரியில் அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயமும் இருக்குது. எது உண்மை எது பொய்யுங்கிறத சொல்லிக் கொடுக்கறது முத கொண்டு எல்லா விஷயமும் தேரியிலே சொல்லி கொடுத்துருவோம்.
இந்திய வரலாற்றுல வேத காலத்தை தவிர்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட பாரம்பரியத்தோட இருக்கிற நம்ம நாட்டுல முறையான மாந்திரீக பள்ளிகள் எதுவும் இங்க இல்ல அப்படிங்கிறது தான் இந்த துறையில இயங்கிக்கிட்டு இருக்கிறவங்களோட கருத்து. கேரளாவுல இந்த மாதிரியான மாந்திரீக பள்ளிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் சலாவுதீன் தன்னோட குரு கிட்ட கத்துக்கிட்ட விஷயங்களை எல்லாம் இப்படி ஒரு மாந்திரீக குருகுலத்தின் மூலமா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நானும் அவர் நடத்துற மாந்திரீக வகுப்பை கூட இருந்து கவனிச்சேன். படிக்க வந்திருந்த ஒருத்தர் ஒரு வித்தியாசமான கேள்வியை கேட்டாரு. மகனை பிடித்திருக்கும் அப்பா ஆவிய என்ன செய்வதுன்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பினாரு. பேயோற்ற முறையில அந்த ஆவிய சமாதானப்படுத்தி பையனோட உடலை விட்டு வெளியேற்றிடலாம்னு சலாவுதீன் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தாரு.
அப்பா இறந்துட்டாருன்னா அவங்க அப்பாவுடைய ஆவி வந்து பையன் உடம்புல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு என்ன பண்ணுறது?
அது முத அவங்கள்ட்ட கேட்டு அவங்க ஆவி வந்து பிடிக்குதுன்னு சொன்னாலே அவங்களுடைய இதுகள் வந்து நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறாமல் இருக்குதுங்கிறது தான் பொறுப்பு. அதுவும் அப்பா வந்து பெரும்பாலும் சொந்த குடும்பத்தில் யாரையும் பிடிக்க மாட்டாங்க, ஆவிகள் பிடிக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ வரணும்னா அவங்க ரொம்ப துன்பப்படுத்தி பையன் அவன் நல்லா இருக்கிற காலையில அவனை துன்பப்படுத்தி துயரப்படுத்தி ஏதாவது அப்பாவுக்கு செஞ்சிருந்தா அதை பழி தீர்க்கிறதுக்காக வேண்டி அவர் அந்த பையன் மேலே வந்திருக்கலாம். அப்படியா இருந்தால் நீங்கள் பேய் ஓட்டுற மெ மெத்தேடு படி அதை அவங்கள பேயை ஓட்டி அவங்கள அவங்கள்ட்ட என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்குறத கொடுத்து அவங்கள ம சாந்தி அடைய செய்யணும்.
பெரிய வயசாக இருந்தால் சொல்லலாம்.
இது எல்லாமே எனக்கு ஒரு புது அனுபவமா இருந்தது. இங்க பாடம் படிக்க வரவங்க எல்லாருக்கும் இந்த துறையை பத்தின தீவிரமான தேடுதல் அதிகமா இருக்கு. இப்படி ஒரு ஸ்கூல் இருக்கிறத ரொம்ப விரும்பி இங்க வந்து சேர்ந்து படிக்கிறாங்க. பெண்களும் இந்த துறையை பத்தி தெரிஞ்சு இங்க மாந்திரிகம் கத்துக்க வந்திருக்கிறது தான் எனக்கு வியப்பான அனுபவமா இருந்தது.
இப்போ பெண்கள் கூட வந்து அதிக அளவில் வந்து விரும்பி வந்து படிக்கிறாங்க.
நிறைய வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஆண்களுக்கு போட்டி போட்டு பெண்களும் நிறைய மாந்திரிகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மாந்திரிக வேலை செய்துட்டு இருக்காங்க. ஜோதிடம் மாந்திரிகம் பெண்களும் இப்போ நிறைய இடத்துல பார்க்கலாம்.
இங்க வந்து மாந்திரிகத்துல தேர்ச்சி பெற்ற சசிகலா அப்படிங்கிற ஒரு பெண்மணிய எனக்கு அடையாளம் காட்டினாங்க. இவங்க தான் சசிகலா. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அம்மனுக்கான வழிபாட்டு மந்திரங்களை சொல்லி பயிற்சி எடுத்திருக்காங்க. அம்மன் இவங்களுக்குள்ள காட்சி கொடுத்து உறுதிமொழியும் கொடுத்திருக்காங்களாம். இவங்க அழைச்சா அம்மன் இவங்களுக்குள்ள வந்து இவங்க கேட்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்றதா வாக்கு கொடுத்திருக்காங்களாம். தன்னை தேடி வரவங்களோட மாந்திரீக பிரச்சனைகளுக்கு அம்மன் அழைச்சு தீர்வு சொல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இப்ப சசிகலாவுக்கு வந்ததால புதுசா ஆபீஸ் திறக்கிற ஐடியாவுல இருக்காங்க சசிகலா.
எல்லாருக்கும் மாந்திரிகம்னா ஒரு பயம் இருக்கும்ல.
பயம், ஆமாம், பயம் இருக்குது, வேண்டாங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் சரி நான் எதுக்கு இது செஞ்சு தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமாக செஞ்சேன். அதுக்கு எங்கள் வீட்டில் அவரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்ததுனால சரின்னு சொன்னார்.
உங்கள் கணவர் சரின்னு சொன்னாரா மாந்திரிகம் கற்றுக்கிறதுக்கெலாம்?
அப்புறம் சரின்னு சொன்னதுனால இவர் சரின்ட்டு நான் படித்தேன். இப்போ படித்து இப்போ நான் இது அம்மன் சித்து எடுத்திருக்கேன். அதில் வந்து எனக்கு அம்மன் காட்சி கொடுத்தாங்க.
இந்த சித்து எடுக்கிறதுன்னா என்ன? அம்மன் சித்து அப்படின்னா
நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து அம்மனை வந்து பூஜை பண்ணுறது தான், வேறு எதுவும் இல்லை.
அப்படி பண்ணோன்னா
பண்ணணுன்னா விரதம் இருக்கணும். விரதம் இருக்கணும்னா மட்டன் சாப்பிடக்கூடாது, ரெண்டு நேரம் குளிக்கணும், காலையில் சாயந்தரம் ரெண்டு ரெண்டு நேரம் குளிக்கணும், டெய்லி ஒரு தடவை பூஜை பண்ணணும், ஒரு மணி நேரமாவது உட்காந்து அம்மா அம்மனோட மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ணணும். நாற்பத்தெட்டு நாள் முடியும் போது நம்மளுக்கு அம்மன் வந்து நம்மளுக்கு அருள் கொடுப்பாங்க.
அருள் கொடுப்பாங்க.
எனக்கு வந்து அம்மன் வந்து வந்து பேசினாங்க என்கிட்ட.
ம்
பேசி உன்னை எதுக்கு எதுக்காக என்னை கூப்பிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு தேவையானது இந்த இதெல்லாம் சொன்னங்காட்டிக்கு சே சரி அப்படின்னு சொல்லி நான் நீ கூப்பிட்றப்ப நான் உங்கள் வ வந்து என்ன என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
சில குருமார்கள் கிட்ட மாந்திரீகத்துல சின்ன விஷயத்த கத்துக்கணும் அப்படின்னாலும் தொடர்ந்து பல வருஷங்கள் காத்திருந்து கத்துக்க வேண்டியிருக்கு. சலாவுதீன் இந்த மாந்திரீக பயிற்சிக்கு எடுத்துக்கிற கால அளவு தான் வியப்பான விஷயமா எனக்கு தோணுது.
யாரா இருந்தாலும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல இந்த மாந்திரீக பயிற்சியை கத்து கொடுத்துருவாராம்.
மாந்திரிகம் சொல்லிக் கொடுக்குறேன்னா மாந்திரிகங்கிறது ரெண்டு நாள் பயிற்சி. ரெண்டு நாளையில் ஏ டு இசட் ஒரு ஒன்றுமே தெரியாமல் வந்தாங்கன்னா ஒரு மாந்திரிகத்தை அடிப்படையாக வச்சு என்ன வேலை செய்யலாம், எப்படி செய்யலாம், எந்தெந்த மூலிகை எங்கே இருக்குது, எங்கே பிடுங்கணும், என்ன மந்திரம் சொல்லி பிடுங்கணும், என்ன வேலைக்கு என்ன விதமான வேலை செய்யணுங்கிறத பூரா அந்த பயிற்சியில் சொல்லிக் கொடுக்குறது. அதில் குழந்தைகளுக்கு மந்திரிக்கிறது எப்படி, பெரியவங்களுக்கு மந்திரிக்கிறது எப்படி, பேய் பேய் பிசாசு ஓட்டுறது எப்படி, பில்லி சூனியம் எடுக்கிறது எப்படி, பில்லி சூனியம் வைக்கிறது எப்படி, இது எல்லா விஷயங்களுமே ஏ டு இசட்டு மந்திரவாதிக்கு தேவையான எல்லா விஷயமும் அந்த ரெண்டு நாள் பயிற்சியிலேயே வந்துடும். எனக்கு ஆபத்து நேரும் நிலையை தவிர
எனக்கு ஆபத்து நேரும் நிலையை தவிர பணத்திற்காக ஆசைப்பட்டு இக்கலையை தீய வழியில் பயன்படுத்த மாட்டேன்.
பணத்திற்காக ஆசைப்பட்டு இக்கலையை தீய வழியில் பயன்படுத்த மாட்டேன். இது சர்வ சக்தி மீது ஆணை.
இது சர்வ சக்தி மீது ஆணை.
ஆச்சி மசாலா வழங்கும் மூன்றாவது கண், powered by Twin Birds legging, இடைவேளைக்கு பின் தொடரும். ஆச்சி மசாலா வழங்கும் மூன்றாவது கண், powered by Twin Birds legging தொடர்கிறது.
இன்னைக்கு நான் திருப்பூர்ல இருக்கேன். ஆண்டாண்டு காலமா ரகசியமாவே இருந்துகிட்டு வர மாந்திரீக ரகசியங்களை இங்க இருக்கிற சலாவுதீன் ஒரு ஸ்கூல் வச்சு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரோட தான் இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சலாவுதீன் தான் கிட்ட படிக்க வந்தவங்கள மந்திரவாதிகளாக்கி சந்தோஷப்படுற அதே நேரத்துல இவர் வேதனைப்படுற மாதிரியான சில சம்பவங்களும் இங்க நடந்திருக்கு. சமீபத்துல இவரோட மாந்திரிக மாணவர் ஒருவர் இந்த கலையை தப்பா பயன்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்காரு. இங்க கத்துக்கிட்ட மந்திரத்தை யூஸ் பண்ணி ஒரு ஆட்டோவை எரிச்சிட்டதா சொல்லப்படுது.
ஓகே, உங்கள்கிட்ட வந்து கற்றுட்டு போனவங்க ஏதாவது தீய வழியில் பயன்படுத்தி அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா?
நிறைய தெரிஞ்சிருக்குதுங்க, நிறைய அது மாதிரி சிக்கியிருக்காங்க.
ம்.
சமீபத்தில் கூட ஒருத்தர் ஒரு ஆட்டோ எரிச்சிட்டதாக இது பண்ணி வச்சுருந்தாங்க.
ஆட்டோவே எரிச்சிடுறாங்க.
எரிஞ்சிருச்சு, ம மந்திர சக்தியினால் எரிச்சு வச்சுருக்காங்க. அதை பிடிச்சி கண்டித்து பழையபடி இப்போ அவர் மந்திரம் செய்ய விடாமல் நிறுத்தி வச்சு வச்சுருக்கேன்.
ம்.
நான் இங்க வரும்போது எல்லாரும் சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு வித்தியாசமான காட்சியை நான் பார்த்தேன்.
எனக்கு ஆபத்து நேரும் நிலையை தவிர
எனக்கு ஆபத்து நேரும் நிலையை தவிர பணத்திற்காக ஆசைப்பட்டு இக்கலையை தீய வழியில் பயன்படுத்த மாட்டேன்.
பணத்திற்காக ஆசைப்பட்டு இக்கலையை தீய வழியில் பயன்படுத்த மாட்டேன். இது சர்வ சக்தி மீது ஆணை.
இது சர்வ சக்தி மீது ஆணை.
அடுத்து, எனக்கு ஆபத்து நேரும் நிலையை தவிர
எனக்கு ஆபத்து நேரும் நிலையை தவிர பணத்திற்காக ஆசைப்பட்டு இக்கலையை தீய வழியில் பயன்படுத்த மாட்டேன்.
பணத்திற்காக ஆசைப்பட்டு இக்கலையை தீய வழியில் பயன்படுத்த மாட்டேன். இது சர்வ சக்தி மீது ஆணை.
இது சர்வ சக்தி மீது ஆணை.
இது மீறி செயல்பட நுழைந்தால் இது உங்கள் இது உங்களுக்கு பலிக்காமல் போக கடவுதுங்கிறது குருவுடைய சாபம். மீறி இந்த செயல்களை தீய வழியில் பயன்படுத்தினீங்கன்னா இந்த செயல்கள் உங்களுக்கு பலிக்காமல் போயிடும். ஆகையினால உள்ளதை சொல்லி நல்லதை செய்கிறதுக்கும் நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே இதை பயன்படுத்துங்க.
இந்த ஆட்டோ இன்சிடென்ட்டை கேள்விப்பட்டதும் தான் இந்த சத்தியப்பிரமாணத்தோட காரணம் எனக்கு தெளிவா புரிஞ்சுது. இந்த சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிறதால மாந்திரீக பயிற்சி எடுத்துக்கிட்டு தவறு பண்றவங்களை சலாவுதீனால கட்டுப்படுத்த முடியும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
வைக்கிறதெல்லாம் சொல்லி தர்றீங்களே, இப்படி தான் வைப்பாங்கன்னு சொல்லி கொடுத்தா அவங்க போய் அதை தீ தீயதுக்கு வந்து
தீய இதை கட்டுப்படாத அளவுக்கு நாங்கள் அதில் சேஃப்டி இதை வச்சு வச்சுருப்போம். அவங்க நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அவங்க செய்கிறதுல நன்மையிலாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் பாதி என்ன எனக்கு உண்டு. ஆகையினால அதனுடைய லாப நஷ்டம் என் நான் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக அவங்கள நல்ல வழியில் செய்தால் தான் அது நான் நல்லா இருக்க முடியும்.
அதோட பாதிப்பு உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இப்போ வந்துடும்.
கண்டிப்பாக தெரியும்,
இப்போ அந்த ஆட்டோ எரிச்சிருக்காருன்னா அந்த பாவத்தில் உங்களுக்கு பாதி வரும்.
பா பாதி உண்டு. ஆகையினால அவர்கள் இந்த வேலையை செய்ய விடாமல் நிறுத்தி வச்சு வச்சிருக்க எப்படி இப்போ அவர் வேலை செய்கிறதில்ல.
சரி, இது ரொம்ப ஒரு ரிஸ்க்கான ஒரு விஷயந்தான் இது.
கண்டிப்பாங்க வரும்
நிறையா பாதிப்பும் வரும், நன்மையும் வரும். இதெல்லாம் தாண்டி வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
போகணும்.
மாந்திரீகத்துல வித்தியாசமான பாதையை உருவாக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிற சலாவுதீன் பேய்க்கும் ஆவிக்கும் இடையே வித்தியாசம் இருக்கிறதா ஒரு கருத்தை குறிப்பிடுறாரு. துர்மரணம் அடையிறவங்க தங்களோட ஆயுட்காலம் முடிகிற வரைக்கும் பூமியில பேயா இருப்பாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. இயற்கையான மரணம் அடைஞ்சவங்களோட ஆன்மாதான் ஆவின்னும் இவங்க மறுபிறவி எடுக்கிற வரைக்கும் தேவலோகத்துல இருப்பாங்க அப்படின்னும் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. ஆவிகளால நமக்கு நல்லது நடக்கும், ஆனா பேய்களால ஆபத்து தான் இருக்கும் அப்படிங்கிறது சலாவுதீனோட கருத்து.
துர்மரணம் அடையிறவங்கெல்லாம் அவங்களுடைய ஆயுள் காலம் முடிகிற வரலையும் இங்கே தான் இருப்பாங்க, பூலோகத்தில் தான் இருப்பாங்க.
ம்.
அந்த லோகத்துக்கு போக முடியாது, எந்த லோகத்துக்கும் போகாமல் பூலோகத்திலே இருப்பாங்க.
அதை நம்ம சும்மா பேயின்னு சொல்கிறோம்.
அவங்க தான் பேயின்னு சொல்கிறோம். அதை வந்து தான் மற்றவங்களுடைய உடலை பலம் இல்லாதவங்க மனசில் போய் புகுந்துக்கிட்டு அது மாதிரி நான் பேய் பிடிச்சிருக்கேன், அது வந்திருக்கேன், இவன் வந்திருக்கேன், அது வேணும் இது வேணும்னு கேட்டு செய்கிறது உண்டு.
அது ஒரு உயிர் ஆத்மா தான் அது.
அது ஆத்மா, அது ஒரு ஆத்மா.
நம்ம மக்கள் வந்து அதை பேயின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
நம்ம அப்படியே இது படுத்திக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க,
நாற்பத்தெட்டு நாட்கள் குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி தினமும் பயிற்சி எடுத்துக்கிட்டா ஆவிகளை நம்முடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடலாம்னு ஒரு அமானுஷ கருத்து சொல்லப்படுது. ஆவிகள் மட்டுமல்லாம சாமிகள், மகான்கள், சித்தர்கள் இப்படி எல்லாரையும் கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. மந்திரங்களை சொல்லி நாம பயிற்சி எடுக்கும்போது இந்த பிரபஞ்ச ஆற்றலை கிரகிக்கிற சக்தி நமக்கு கிடைக்கும்னு, அதன் மூலமா நாம ஆவிகளை கட்டுப்படுத்த முடியும்னு சலாவுதீன் சொல்றாரு.
இப்போ ஆத்மாவெல்லாம் வந்து வசியப்படுத்தி சில விஷயங்கள் வந்து காரியத்தை செஞ்சுக்கிறாங்க.
சாதிக்க முடியும்.
அந்த மாதிரி எப்படி பண்ணுறது?
அது வசியப்படுத்துகிறேன்னா அதுக்கு உள்ள மந்திரங்கள் இருக்குங்க. அது சொல்லி அந்த மந்திரங்களை சொன்னால் நாற்பத்தி நம்ம நாற்பத்தெட்டு நாளுக்கே ஒரு பூஜை தியானத்தில் இருந்தோன்னா எல்லா சக்தியும் அபரிமிதமான அந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு இதாயிரும். அதன் மூலியமாக நம்ம என்ன நினைக்கிறோமோ நினைக்கிறதெல்லாம் சாதிக்க முடியும்.
ம்.
அப்போ அது மாதிரி இருக்கையில் நம்ம ஆவியாக இருந்தாலும் சரி, சித்தராக இருந்தாலும் சரி, மகானாக இருந்தாலும் சரி, யாரை நம்ம பேசி நினைக்கிறோமோ அவங்க நமக்கு இதுபடுத்தி வச்சுருவாங்க, அடிமையாயிருவாங்க. அதை தான் சித்து எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அதன் மூலியமாக நம்ம காரியங்களை எந்த காரியம் வேணாலும் செய்யலாம்,
கண்ணதாசன் இவரை பத்தி தெரியாதவங்க இருக்க முடியாது.
இந்த டைம்ல இவரை பத்தி பேசுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. சலாவுதீன் அழைச்சா கண்ணதாசன் ஆவியா வந்து எல்லா உதவிகளையும் செய்வாராம். இப்படி ஒரு வினோதத்தை கேட்கும் போதே எனக்கு வியப்பா இருந்தது.
இப்போ நீங்கள் வந்து அந்த பேய் ஆத்மாவை கூப்பிடுறது அப்படின்றது, இறந்து போய் இப்போ தேவலோகம் போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள அழைக்க முடியுமா?
தேவலோகம் போனவங்கள அழைக்கலாம்.
ஆ.
அவங்க தான் இப்போ ஆவிகளாக வர்றது பேசுகிறவங்க. தேவலோகம் போயிடும் அவங்க இருப்பாங்க. அவங்க மறுபிறவி எடுக்காமல் இருக்கிறவர்களே நம்ம கூப்பிடையில வருவாங்க. மறுபிறவி எடுத்துட்டாங்கன்னா திரும்பி அவங்க வர மாட்டாங்க.
ம்.
அப்போ மறுபிறவி எடுக்காமல் இருக்கிற ஆவிகள் ஒவ்வொருத்தர் இப்போ கண என்கிட்ட வந்து கண்ணதாசன் ஆவி இருக்கார். அப்போ அவர் இறந்து போய் ரொம்ப நாளாச்சு. அவர் மறுபிறவி எடுக்கல.
ம்.
மறுபிறவி எடுக்காதனால தான் இப்போ நம்மள்ட்ட கூப்பிட்டு பேசுகிறது, நம்ம கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
சலாவுதீனோட பேசிக்கிட்டு இருக்கும் விஷயங்கள் எல்லாமே எனக்கு சுவாரஸ்யமா இருந்தது. வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள்ல நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது இல்ல. மந்திர பயிற்சி செய்து ஏதாவது ஒரு வழிகாட்டி ஆவிய நம்ம கண்ட்ரோல கொண்டு வந்துட்டா நம்ம பிரச்சனைகளை பத்தி வழிகாட்டி ஆவிக்கிட்ட சொன்னா போதுமா, அதுவே அதற்கான தீர்வை நமக்கு சொல்லிடுமா. இப்படி கண்ணதாசனும் சலாவுதீனுக்கு நிறைய உதவிகள் செய்யறதா இவர் சொல்றாரு.
அப்படி பேசியிருக்கீங்க.
கண்ணதாசன்ட்ட தான் இவங்க கூப்பிட்டு நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கண்ணதாசன்ட்ட கேள்வி கேட்டுக்கும்.
அவர் எல்லா விஷயமும் சொல்லுவார்.
எல்லா விஷயங்களும் நமக்கு தே சந்தேகங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணி தருவார். என்னென்ன எந்த ஒரு ஒரு சந்தேகமாக எந்த ஒரு நோயாளி வராங்கன்னா அந்த நோயாளிகளுக்கு எனக்கு தெரியாத மருந்து எதுவும் கொடுக்கணுன்னா அவங்கள்ட்ட கேட்டு கொடுக்குற மாதிரிலாம் இருக்குது.
இப்போ நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ இறந்து போன ஆத்மா வந்து ஒரு மருத்துவராக இருந்தால் மருந்து சம்மந்தப்பட்டமாக சொல்லுவாங்க.
ஒன்று சொல்லுவாங்க.
இல்லை அவர் வந்து ஒரு தெய்வம், ஒரு மகான் அப்படி இருந்தாங்கன்னா மக்கள் நல்லது கெட்டதை பற்றி சொல்லுவாங்க அப்படின்பாங்க. இப்போ நீங்கள் கண்ணதாசன்றவர் வந்து ஒரு கவிதை எழுதுறவர் தான்.
இப்போ கண்ணதாசன் இப்போ இது கவிதை எழுதுறவர். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணதாசன் இருந்தாங்கன்னா அவர் போய் சரியான மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு வந்து சொல்லுவாங்க.
ஆ.
அவர் போய் மகன்கிட்ட சொல்லுவாங்க. அவங்கள எல்லாத்தையும் நம்ம வசியப்படுத்தி அவங்கள்ட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
அவங்க நமக்கு வழிகாட்டி ஆவியாக இருக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது கண்ணதாசன் ஆவி. அவர் போய் நல்ல மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டுட்டு வந்து நமக்கு சொல்லுவார்.
ம்.
அதே மாதிரி அவர் போய் நல்ல மகன்கள்கிட்ட இருந்த செய்திகளை கேட்டுட்டு வந்து நமக்கு சொல்லுவார். அப்போ நமக்கு டைரெக்டாக பேசுகிறவங்க இவங்க தான். உள்ளபடிக்கு பேசுகிறவங்க எல்லாம் ஆவிகள்கிட்ட பேர்த்து வச்சுக்குவாங்க.
ஒரு குடும்பத்துல சமீபத்துல ஒரு வயதான பெண் இறந்து போயிருக்காங்க. அவங்க பேரனுக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் தாமதமாயிருக்கு. சம்பந்தப்பட்டவங்க சலாவுதீன் கிட்ட இத பத்தி சொல்லியிருக்காங்க. உடனே சலாவுதீன் கண்ணதாசன் ஆவிய அழைச்சு உதவி செய்ய சொல்லியிருக்காரு. கண்ணதாசன் ஆவியும் அந்த இறந்து போன பெண்ணோட ஆவியை அழைச்சிட்டு வந்து பதில் சொல்ல வச்சுதான். இவர் கதிர்வேலன். இவர் சலாவுதீன் கிட்ட ஜோதிடம் கத்துக்கிட்டு இருக்காரு. கதிர்வேலனோட மாமியார் தான் சமீபத்துல இறந்து போயிருக்காங்க. கண்ணதாசன் ஆவி அழைச்சிட்டு வந்தது இவரோட மாமியார் ஆவியத்தானா.
புண்ணிய உலக ஆவிகள்கிட்ட பேசுகிறத பற்றி எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப நாளாக ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது, ஆர்வம் இருந்தது.
ஆர்வம் இருந்தது. ம்.
சமீபத்தில் என்னோட மாமியார் வந்து இறந்து போயிட்டாங்க. ஒரு அவங்க இறந்து ஒரு எட்டு ஒம்பது மாதம் ஆச்சு.
அவங்க நல்ல கோயிலுக்கு குளம்னு போய் நல்லா ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. அப்படி கேட்கும்போது அவர் உங்கள் மாமியார் வந்து பக்தியாக இருப்பாங்கன்னா இருக்க இருப்பாங்கன்னு சொல்லும்போது புண்ணிய உலக தாவியில் அழைக்கும் போது என் மாமியார் வந்தாங்க. ஃபஸ்ட்டு கண்ணதாசன் அவரோட வழிகாட்டி கண்ணதாசன் ஆவியை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு அவங்கள்ட்ட கேட்டப்ப என் மாமியார் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டப்ப புண்ணிய உலகமாக பாவலமாக பாவல புண்ணிய உலகத்தில் இருக்காங்கன்னு சொன்னவங்க அவங்கள அழைச்சிட்டு வாங்கன்னு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அழைச்சிட்டு வந்து பேசும்போது ரொம்ப எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அவங்களோட பேரனோட கல்யாணத்தை வந்து அப்போ பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. முடிவு பண்ண தேதி வந்து எப்போ முடிவு பண்ணாங்கன்னு கேட்டு கரெக்டாக எட்டு நாள் சொன்னாங்க. எட்டாம் நம்பரில் போய் நின்று எட்டாவது நாள் பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னா அதே மாதிரி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எட்டா அந்த எட்டு நாள் கனெக்ட் பண்ணி அந்த வெள்ளிக்கிழமை வர சொல்லி என்னை ஊருக்கு வர சொல்லி கூப்பிட்டாங்க. போய் அதே மாதிரி எட்டாவது நாள் இப்போ பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாரும் பேசி முடிச்சு நாள் குறித்து மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்து விட்டாங்க. அன்றைக்கே வந்து அந்த அளவுக்கு ஒரு கரெக்டாக அக்யூரேட்டாக சொன்னாங்க அந்த ஆவிகள் வந்து.
நீங்கள் எந்த சித்தரை, அந்த பதினெட்டு சித்தரில் எந்த சித்தரை நினச்சி அவங்கள கூப்பிட்டீங்கனாலும் அவங்க அந்த இடத்துல காட்சி தருவாங்க உங்களுக்கு. முத கண்ணை மூடி இந்த புருவ மத்திய பார்த்துட்டு அதே பார்வையில் விளக்க பாருங்க.
ஆச்சி மசாலா வழங்கும் மூன்றாவது கண் powered by Twin Birds legging இடைவேளைக்கு பின் தொடரும். ஆச்சி மசாலா வழங்கும் மூன்றாவது கண் powered by Twin Birds legging தொடர்கிறது.
நான் இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கேன். இங்க சலாவுதீன் அப்படிங்கிறவரு மாந்திரீக குருகுலம் நடத்திக்கிட்டு இருக்காரு. இதன் மூலமா நிறைய பேருக்கு மாந்திரீகத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரோட தான் இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மாந்திரீகத்தை கத்துக் கொடுக்கறதா சொன்னாரு சலாவுதீன். ஆனா எனக்கு அதுல ஒரு தயக்கம் இருக்கு. அதனால நான் வேண்டாம்னு மறுத்துட்டேன். அதை விட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கத்துக்கலாம்னு எனக்கு தோணுச்சு. அதனால சித்தர்களோட தொடர்பு கொண்டு பேசுறதுக்கு எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டேன். ஆர்வத்தோட எனக்கு சொல்லிக் கொடுக்க தொடங்கினாரு சலாவுதீன்.
நீங்கள் எந்த சித்தரை, அந்த பதினெட்டு சித்தரில் எந்த சித்தரை நினச்சி அவங்கள கூப்பிட்டீங்கனாலும் அவங்க அந்த இடத்துல காட்சி தருவாங்க உங்களுக்கு.
ஒரு விளக்கை ஏத்தி வச்சு செய்ய வேண்டிய பயிற்சிகளை எல்லாம் எனக்கு கத்துக் கொடுத்தாரு. நான் அவர் முன்னாடியே அதை செஞ்சு காட்டினேன்.
முத கண்ணை மூடி இந்த புருவ மத்திய பார்த்துட்டு அதே பார்வையில் விளக்க பாருங்க.
இதே பயிற்சியை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் செஞ்சா என்னாலையும் சித்தர்களை தொடர்பு கொண்டு பேச முடியும்னு சொல்லியிருக்காரு சலாவுதீன்.
நான் இப்போ அந்த பயிற்சிகளை செய்ய தொடங்கியிருக்கேன். ஒரு மண்டலம் முடிஞ்சதும் நானே உங்களோட பிரச்சனைகளுக்கெல்லாம் சித்தர்கள் மூலம் பேசி தீர்வு சொல்லவிருக்கேன். சித்தர்களோட பேசும் பயிற்சி எடுத்துக்கிட்ட எனக்கு கடைசியா ஒரு அதிர்ச்சியான தகவலை சொன்னாரு சலாவுதீன். சலாவுதீனுக்கு தான் எப்போ சமாதியாக போறோம் அப்படிங்கிற விஷயத்த சித்தர்கள் முன்கூட்டியே உணர்த்திட்டதா இவர் சொல்றாரு.
சித்தர்கள் வேற என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
என்னுடைய அறுபத்தி ரெண்டாவது வயதில் நம்மளுடைய ஜீவசமாதி அடைவான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இப்போ உங்களுக்கு வயது?
இப் இப்போ எனக்கு வயது ஐம்பது ஆகுது. இன்னும் பன்னெண்டு வருஷ காலம் தான் நம்மளுடைய வாழ்நாள் இருக்குது.
அதுக்கு மேலே எதுவும் இல்லை.
அதுக்கு மேலே இருக்காது.
இது சித்தர்களே உங்கள்கிட்ட சொன்னது.
சித்தர்கள் எனக்கு அறிவிச்சிருக்கிறது.
இன்னும் பன்னெண்டு வருஷத்துல தான் ஜீவசமாதி ஆயிடுவேன்னு ரொம்ப சாதாரணமா சலாவுதீன் சொல்றதை கேட்டு நான் என்ன சொல்றதுன்னு தெரியாம ஸ்தம்பிச்சு போயிருந்தேன். மந்திரங்கள், மாந்திரீகம், சித்தர்கள் இது எல்லாமே நம்மால புரிஞ்சுக்க முடியாத அமானுஷ்யங்கள். அதனால தான் அதையெல்லாம் இணைய வரைக்கும் ரகசியமாவே வச்சிருந்தாங்க. ஆனா சலாவுதீன் மாதிரியான ஒருத்தர் ஒரு புதிரை விடுவிக்கிற மாதிரி பலருக்கும் இந்த ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கறதே வித்தியாசமான முயற்சியா தான் எனக்கு தோணுது. சலாவுதீனுக்கு நன்றி சொல்லிட்டு நான் அங்கிருந்து புறப்பட்டேன். மறுபடியும் ஒரு அமானுஷ்ய நிகழ்வோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நீங்களும் இந்த திகில் பயணத்தில் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. மூன்றாவது கண் டிவி ஷோ என்ற ஃபேஸ்புக் பக்கத்தில் எங்களோடு இணைந்திடுங்கள். உங்களது அமானுஷ்ய அனுபவங்களை பதிவு செய்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் வாய்ப்பை பெறுங்கள்.